ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்கே பிரபு. ஸோ நம்ம pallipalayam சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தா நீங்கள் பின்னாடி பார்க்கலாம், sara mart வந்திருக்குங்க. இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம pallipalayam Tiruchengode ரோட்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைஞ்சிருக்கேன். இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, கையில் இருக்கிற ஒரு இது பார்க்கலாம், அட்டை பார்க்கலாம். இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா இருபத்தி ஐந்தாவது ஆண்டு விழாவை முன்னிட்டு சிறப்பு பரிசுகள் வந்து நம்ம சரா மார்ட்ல கொடுத்துட்டு இருக்காங்க. அது என்ன பரிசு பொருள் அப்படிங்கிறத தான் இன்னைக்கு உள்ள கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். அது மட்டும் இல்லாம இப்போ தீபாவளி ஒட்டி என்ன மாதிரியான மெட்டீரியல்லாம் புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்ல கொடுத்துட்டு இருக்காங்க, இந்த ஆஃபர் சம்பந்தமான விஷயங்கள் என்னங்கிறத இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். பார்க்கலாம். ஆ வணக்கண்ணா, அவங்க பேருங்கண்ணா?
ஆ வணக்கங்கண்ணா. என்னோடய பேர் சதாம்ண்ணா. ம் சரா மார்ட்டுங்கண்ணா.
ஓகே, நம்ம கடையோட நேம்? ஓகே, இது எங்கெங்க இருக்கு?
நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா திருச்செங்கோடு போகிற ரோட்டில் pallipalayamத்தில் இருக்குங்கண்ணா. ம்
பள்ளிப்பாளையத்தில் இருக்கு. ஓகே, இப்போ நம்ம இந்த கடை வந்து எத்தனை வருஷமா நாங்கள் இயங்கிட்டு இருக்கு?
அண்ணா நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா இதோட இருபத்தஞ்சி வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க.
கம்ப்ளீட் ஆகிடுச்சு.
ம்
ஓகே, நம்மளோட பிரான்ச்சஸ் வேறு ஏதாவது எங்கேயா இருக்குங்களா?
அண்ணா நம்ம பிரான்ச்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளிப்பாளையத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஈரோடு போகிற ரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சிவசக்தி மெடிக்கல் ஆப்போசிட்டில் ஒரு பிரான்ச் இருக்குது.
ஓகே,
அப்புறம் ஈரோட்டில் வந்து பார்த்தீங்கன்னா சத்திரத்தில் வந்து வீரப்பன் சத்திரம் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்லாம் நம்ம கடை அங்கே ஒன்று இருக்காங்க. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா வெப்படையில் வந்து நம்ம கடை வந்து ஈரோடு போகிற ரோட்டில் அர்ச்சாலம்மனுக்கு ஆப்போசிட்டில் ஒன் இயராக இப்போ இயங்கிட்டு இருக்குங்க.
இயங்கிட்டு இருக்கு.
ம்
ஓகே, இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சாவது ஆண்டு வெள்ளி விழாவை முன்னிட்டு நிறைய ஆஃபர்ஸ் வந்து கொடுக்குறதா பார்த்தோம், நோட்டீஸ் கூட பார்த்தோம்.
ம் ம் ஆமாங்க.
அது என்ன மேட்டர்னு என்ன நான் பண்ணி கொடுக்குறோம் அப்படி?
ஆனால் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கடை வந்து இருபத்தஞ்சி வருஷம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. அதனால நம்ம வெள்ளி விழா ஃபங்க்ஷன் வச்சுருக்கோங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி பர்சன்ட் வந்து நம்ம தள்ளுபடி, எந்த பொருள் எடுத்தாலும் நம்ம இருபத்தஞ்சி பர்சன்ட் தள்ளுபடி கொடுக்குறோம். அது போக இருபத்தையாயிரம் பர்ச்சேஸ் பண்ணுற எல்லா அனைத்து பொருளுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு பொருள் வந்து நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுக்குறோங்கண்ணா. ம்
அதாவது நீங்க தள்ளுபடி அப்படின்னா இப்போ ஒரு பத்தாயிரம் பொருள் ஒரு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு வாங்கிக்க முடியுமா?
அதையோட கம்மியாகவே அதையோட கம்மியாகவே வாங்கிக்கலாம்.
இருபத்தஞ்சு பர்சன்ட் கம்மியாகவே வாங்கிக்கலாம்.
கண் கம்மியாகவே வாங்கிக்கலாங்கண்ணா.
ஓகே, இப்போ அந்த இருபத்தாயிரம் ரூபாய்க்கு வேணும்னா நம்ம என்ன இதை மட்டும் தான் பர்டிகுலராக வாங்க முடியும் இருக்கா, இல்லை எது வேணா வாங்கலாமா?
இல்லை எது வேணால் வாங்கிக்கலாங்கண்ணா. அதாவது எலக்ட்ரானிக்ஸ் ஃபர்னிச்சர் எல்லாமே வாங்கிக்கலாங்கண்ணா.
எலக்ட்ரானிக் பர்னிச்சர் எது வேணா வாங்கிக்கலாம்.
ம் ஆனால் இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு நாள் போட்டிருக்கோங்கண்ணா.
ஓகே, இதில் எத்தனை நாளைக்கு அந்த ஆஃபர் இருக்கு? ம்,
இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு மூணு நாள் நம்ம அந்த ஆஃபரை கண்டினியூ பண்ணியிருக்கோங்கண்ணா.
கண்டினியூ பண்ணிருக்கலாம்.
ம்
இந்த ஆஃபர் வந்து இங்கே பள்ளிபாளையத்துக்கு மட்டும்தானா இல்லை எல்லா இடங்களுக்கும் எப்படி பொருந்துமா?
இல்லைங்கண்ணா, நம்ம கடை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெப்படையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் இயர் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஓகே.
அதனால இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெப்படையிலையும் கொடுக்குறோம்.
ம்,
ஸோ வெப்படையில் இருக்கிற கஸ்டமர் வந்து பார்த்தா அவங்களுக்கு லோக்கல் பக்கத்தில் வந்து இருந்துச்சுன்னா நீங்கள் அங்கே போய் பார்த்து இந்த எடுத்துக்கலாங்க.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம கடையில் வாங்குறவங்களுக்கு வந்து இருபத்தஞ்சு பரிசு பொருள் சொல்லுவீங்க, அது என்னென்ன பரிசு பொருள் நம்ம கொடுக்குறோம்?
ம் ஆமாங்க அண்ணா. அது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கஸ்டமருக்கு வந்து ஒர்த்தபுளாக தான் கொடுக்குறோம். அது ஒரு சர்ப்ரைஸாக வச்சுருக்கோம். கண்டிப்பாக கஸ்டமர் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து க கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவாங்க, நல்லாயிருக்கும், எல்லாமே ஒர்த்தபுள் பொருள்.
இப்போ கடைக்கு வந்து அதை தெரிஞ்சுக்கலாம். ஓகேண்ணா, இப்போ அந்த ஆஃபர் எத்தனை நாளைக்கு இருக்குன்னு மறுக்க ஒன்று சொல்லிடுங்க.
ஆ தெரியும். ஆனால் அந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மூணு நாள் கண்டினியூ பண்ணியிருக்கோம்.
ஓகே,
அது இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு, இருபத்தி ஏழாம் தேதி நைட் ஒம்பது மணி வரைக்கும் அந்த ஆஃபர் கண்டினியூ ஆகும்.
ஆஃபர் இருக்கும். ஓகே,
மிக்சிலாம் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் ஆஃபர் முன்னிட்டு வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். வாரண்டி வந்து பார்த்தீங்கன்னா டூ இயர் நம்ம வாரண்டி கொடுத்துட்ருக்கோம். நம்மள்ட்ட எல்லா மாடலுமே அவைலபிள் இருக்கு. பிரீத்தி இருக்கு, விடியம் இருக்கு, பட்டர்ஃப்ளை இருக்கு, பிஜிஎன் இருக்கு, போஸ் இருக்கு. ஏன்னா எல்லா பிராண்டுமே நம்ம சர்வீஸ் வந்து நீட்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உதாரணம் நீங்கள் இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் போயிட்டீங்கன்னா ஆயிரத்தி அறுநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்துட்ருக்கோம். வாரண்டி ஒன் இயரோட கொடுத்துட்ருக்கோம். அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பிரீத்தி, பட்டர்ஃப்ளை, எல்லாமே நம்ம பிராண்டட் கொடுத்துட்டு இருக்கோம். கிரைண்டர்லாம் போயிட்டீங்கன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம பட்டர்ஃப்ளை கிரைண்டர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நாலாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அஞ்சு வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எனி சர்வீஸ்னாலும் உங்க வீட்டுக்கே வந்து பண்ணி கொடுத்துருவாங்க. எல்லாமே புது புது மாடல் இப்போ வந்திருக்கு. நேரில் வந்து பாருங்க. இந்த எல்பிஜிலாம் கிளாஸ் டாப் போயிட்டீங்கன்னா வெறும் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த இருபத்தஞ்சு ஆண்டு முன்னிட்டு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா வர டிவி வந்து பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது போக வந்து பாத்தீங்கன்னா எந்த எல்இடி டிவி எடுத்தீங்கன்னாலும் உங்களுக்கு வந்து சவுண்ட் பார் நாலாயிரத்தி ஐநூறு ரூபா ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி டூ இன்ச்சஸ்ல இருந்து வந்து பாத்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா மற்ற இடத்தோட நம்ம வந்து பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் மூணு நாள் தான், இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கடை வெப்படையில இருக்கு. அந்த ஆஃபர் அங்கேயும் கண்டினியூ ஆகும். கண்டிப்பா உங்களுக்கு அங்க பக்கமா தான் எடுத்துக்கோங்க. நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு வந்து எல்லாத்துக்குமே வந்து உள்ள வரவங்களுக்கு எல்லாத்துக்குமே கிஃப்ட் இருக்கு. நம்ம எல்லாமே புது கலெக்ஷன் இறக்கிருக்கோம். நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ரூபால இருந்து பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புது புது மாடல். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டோர் வித் லைட்டிங்கோட கொடுத்துருக்கோம். அது போக வந்து பாத்தீங்கன்னா இதுல கலர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நியூ கலர்ஸ் வந்து இருக்கு. இது எல்லாமே வந்து இப்போ வந்த மாடல் தான். உங்களுக்கு வித் மேல எல்இடி பல்ப் எல்லாம் கொடுத்துருக்கோம், டோர் கொடுத்துருக்கோம். இந்த ஃபினிஷிங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஹெவியா இருக்கும். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுல ரேக் அண்ட் கிளாஸ்ல ரேக் பண்ணி கொடுங்க அப்படின்னா நம்ம ரேக்கும் பண்ணி கொடுக்குறோம். நீங்க நேர்ல வந்து பாருங்க. நம்ம இந்த மூணு நாள்ல தான் அந்த ஆஃபர் நம்ம பண்ணி கொடுக்குறோம். எல்லா பொருளுக்குமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிஸ்கவுண்ட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்ம ஸ்டீல் பீரோ வந்து பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஐநூறு ரூபா வரும். நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா புது புது மாடல்லாம் வந்து இருக்கு. வாங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மாடல். இதுல என்ன அட்வான்டேஜ்னா உங்களுக்கு வந்து லாக்கர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா சேஃப்டி லாக்ஸ் நிறைய கொடுத்துருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா கேஜி வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில கொடுத்துட்டு இருக்கோம். உள்ள வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அகலம் நல்லா துணி வைக்கிறதுக்கு தாராளமா வந்து இதா இருக்கும். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாட்டம் டிராயர். கீழே வந்து எக்ஸ்ட்ரா இப்ப நிறைய பேர் கீழே எனக்கு டிரா வேணும்னு கேட்பாங்க. அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா வித் சாமி இது படத்தோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அது போக இப்ப ட்ரெண்டிங்கா வந்திருக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ட்ரெஸ்ஸிங் பீரோ வந்திருக்கு. நிறைய பேர் எனக்கு வந்து ட்ரெஸ்ஸிங்லயே எனக்கு பீரோ கொடுங்க அப்படின்னு கேக்குறாங்க. அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாடல் கண்டிப்பா வந்து பிடிக்கும். பாருங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நார்மலா ஒன் சைடு வந்து ட்ரெஸ்ஸிங் டேபிளாவும் யூஸ் பண்ணிக்கலாம், பீரோவாவும் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம அதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கிளாஸ் சாமி கிளாஸோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல எக்ஸ்ட்ரா நம்ம டிராவெல்லாம் கொடுத்துருக்கோம். இதுல வந்து கலர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட அவைலபிள் நிறைய இருக்கு. நீங்க நேர்ல வந்து பாருங்க. அது போக வந்து பாத்தீங்கன்னா எனக்கு பீரோ கொஞ்சம் துணி வைக்க ரொம்ப கம்மியா இடம் இருக்கு, எனக்கு உள்ள அகலமா கொடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா தாராளமா இந்த பீரோ வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அகலமா இருக்கும். இதுக்கும் நம்ம நம்ம எல்லா பீரோக்குமே வந்து பாத்தீங்கன்னா உள்ள சாமி படம் கொடுத்துட்டு இருக்கோம். கேஜி எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பியூர் பதினெட்டு கேஜில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இதே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ டோர்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே உட்டன் கலெக்ஷன்லயும் இருக்கு. சில பேர் வந்து பாப்பாங்க இது உட்டன் பீரோவான்னு கேட்பாங்க. ஆனா இது வந்து ஸ்டீல் தான். உட்டன் பீரோலாம் வந்து பாத்தீங்கன்னா இது நார்மலா நீங்க பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த ஆஃபர் எதுவும் மிஸ் பண்ணாதீங்க. மூணு நாள் தான் இந்த ஆஃபர் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே பிளைவுட் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே ஹெவி பிளைவுட்ல கொடுத்துட்டு இருக்கோம். இங்க பாருங்க, இது எல்லாமே வந்து ரேக் வித் ஹேங்கரோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். ரேட்டு கம்மியா இருக்கே, குவாலிட்டி கம்மியா இருக்கேன்னு நினைக்காதீங்க. எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியில நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அது போக கலர் வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறைய கலர் அவைலபிள் இருக்கு.
உங்களுக்கு வந்து த்ரீ டோர் பண்ணி கொடுக்குறோம், டூ டோர்ல கிளாஸ் பண்ணி கொடுக்குறோம். அது போக வந்து பாத்தீங்கன்னா டிசைன் பீரோலாம் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ரேட் வந்து பெஸ்ட் பிரைஸ் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க நேர்ல வந்து வந்து பாருங்க, ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா மூணே நாள் தான் இருக்கு. உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு ஒன்பது மணி வரைக்கும் இந்த ஆஃபர் இருக்கு. அடுத்து நம்ம சோபா பார்க்கலாம். சோபாலாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எட்டாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். இப்போ நம்ம வந்து பாத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். அது போக கலெக்ஷன் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா புது புது மாடல் வந்திருக்கு. உங்களுக்கு எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தாராளமா வந்து ஒரு நீங்க ஒரு கேஷுவலா ஜாலியா நீங்க உட்காரலாம். அது போக வித் வாட்டர் பாட்டில் மாடலோட நம்ம இதெல்லாம் வந்து புது புது மாடல் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வந்து நல்லா ரெக்ஷன்லாம் நம்ம லக்ஸரியா நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். எல்லாமே வந்து குவாலிட்டி வந்து பாத்தீங்கன்னா பெஸ்ட் குவாலிட்டி கொடுத்துட்டு இருக்கோம். அது போக இல்லாம நம்ம சோபாக்கு வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபா நம்ம டீபாய் நம்ம ஃப்ரீ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்த புது கலெக்ஷன் தான். இந்த சோபா எல்லாமே வந்து இப்போ உங்களுக்கு வந்து உங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி லுக்கு கண்டிப்பா இருக்கும். நீங்க நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க. கண்டிப்பா ஆஃபர் மிஸ் பண்ணிடாதீங்க. அந்த மூணு நாள் மட்டும்தான் உங்களுக்கு இந்த ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன்லி வாஷ். இது வந்து உங்களுக்கு வந்து துவைச்சு மட்டும் கொடுக்கும். இது சில வீட்டுல வந்து பாத்தீங்கன்னா பைப் கனெக்ஷன் இல்லைங்க, எனக்கு வந்து நார்மலா நான் குடத்துல தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணணும், இடமும் வீடு சின்னதா இருக்கு அப்படிங்கிறவங்களுக்கு இது தாராளமா இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வாரண்டி நம்ம வந்து ஒன் இயர் கொடுத்துட்டு இருக்கோம். இது இல்ல எனக்கு வந்து புளியறதும் வேணும், எனக்கு ரேட்டு கம்மியா வேணும் அப்படின்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து துவைச்சு உங்களுக்கு புளியர்ல ட்ரை பண்ணி கொடுத்துரும். இதுக்கும் வந்து பாத்தீங்கன்னா நீங்க நார்மலா வந்து பைக் கனெக்ஷனும் கொடுத்துக்கலாம், இல்லைன்னா குடத்துல தண்ணி ஊற்றி யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து என்னன்னா ஃபைவ் இயர் மோட்டருக்கு வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். இப்போ நம்ம அந்த மூணு நாள் ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் எட்டாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். எல்ஜி இருக்கு, சாம்சங் இருக்கு, போஸ் இருக்கு, ஐஎபி இருக்கு, வேர்ஃபுல் இருக்கு. எல்லாமே வந்து கம்பெனி நம்ம வந்து இப்போ வாரண்டியோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஆட்டோமேட்டிக் மாடல். இது பைப் கனெக்ஷன் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாமே அதுவே வாஷ் பண்ணி ட்ரை பண்ணி கொடுத்துரும். நீங்க எடுத்து காய போறது மட்டும்தான். இதுல ஹீட்ரா மாடலும் உங்களுக்கு இருக்கு. அது போக வந்து பாத்தீங்கன்னா இது நம்ம ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா வெறும் பதினாலாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம், ஃபுல்லி ஆட்டோமேட்டிக். அது போக வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஃப்ரண்ட் லோட் இது வந்து இருக்கலே அட்வான்ஸ் மாடல். இது எல்லாமே நம்ம வந்து பாத்தீங்கன்னா எல்ஜி, சாம்சங், போஸ், ஐஎபி, வேர்ஃபுல் இது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். ஸ்டார்டிங் பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே ஹீட்டர் மாடல், இது எல்லாமே இப்போ வந்த லேட்டஸ்ட் மாடல். எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஆஃபர் இருக்கு. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. ஃப்ரிட்ஜில் போயிட்டீங்கன்னா நம்மள்ட்ட வேர்ஃபுல், எல்ஜி, லீபர், சாம்சங் எல்லாமே பிராண்டு தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா ஸ்டார்டிங் வந்து உங்களுக்கு பதிமூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம ஆஃபர்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நீங்க நார்மலா எடுத்தீங்கன்னா பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபா வரும். இப்போ வெறும் பதிமூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபா வரும். எல்லாத்துக்குமே நம்ம ஃப்ரிட்ஜுக்கு என்ன ஆஃபர் பண்ணி கொடுக்குறோம்னா உங்களுக்கு ஸ்டெபிளைசர், ஸ்டாண்டு இல்லைங்க எனக்கு அது வேணாம், எனக்கு வே இண்டக்ஷன் ஸ்டவ் பண்ணி கொடுக்குறோம், அதுவும் வேணாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஹை ஸ்பீட் ஃபேன் ரெண்டு வருஷம் வாரண்டியோட நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து நியூ ட்ரெண்டிங் மாடல். எனக்கு வந்து ஆனியன் ட்ரே மாதிரி கொடுங்க அப்படின்னா உங்களுக்கு ஆனியன் ட்ரே மாடல், இது எல்லாமே ஆனியன் ட்ரே மாடல் தான்.
நீங்க ஆனியன் ட்ரே எதுக்காகனா வெங்காயம், பூண்டு, உருளைக்கிழங்குலாம் இல்லை நீங்க ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். உள்ள எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் கொடுத்துட்டு இருக்கோம். கண்ணாடி கிடையாது, எல்லாமே டஃப் அண்ட் கிளாஸ் தான். உங்களுக்கு வந்து எவ்வளவு வெயிட் வச்சீங்கன்னாலும் தாங்கும். வாரண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பத்து வருஷம் கம்ப்ரஸர் வாரண்டி கொடுத்துட்டு இருக்கோம். இல்லைங்க எனக்கு வாரண்டி வந்து கம்மியா இருக்கு, எனக்கு வந்து இருபது வருஷம் வாரண்டி கிடைக்குமா நீங்க கேட்டீங்க அப்படின்னா அதுவும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபது வருஷம் வா வாரண்டிக்கு நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். லீபர் இது வந்து எனி உங்களுக்கு சர்வீஸ்னாலும் உங்களுக்கு வீட்டுக்கே பண்ணி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு டபுள் டோர்லேயே வந்து பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட டபுள் டோர் தான் இருக்கான்னு கேட்டா இல்ல, நம்மள்ட்ட த்ரீ டோர் இருக்கு. சைடு பை சைடும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து உங்க வீட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்க இது பண்ணிக்கலாம். அது போக வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜில் என்ன உங்களுக்கு ஸ்பெஷாலிட்டினா தாராளமா மற்றதோட இது ஃப்ரீசர் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும். மற்றதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருபது லிட்டர் வரும், இது இருபத்தி ரெண்டு லிட்டர் வந்து ஸ்டோரேஜ் பிடிக்கும். அது போக இதுல வந்து என்ன ஏங்க நான் சூடான பொருள் ஃப்ரிட்ஜுக்குள்ள வைக்க முடியுமான்னு கேட்டீங்கன்னா வைக்கலாம் தாராளமா. இந்த மாடல் எடுத்துட்டீங்கன்னா லீபர்ல உங்களுக்கு வந்து ஹாட் டு கூல் கொடுத்துருக்காங்க. நீங்க சூடான பொருளும் வச்சுக்கலாம், கூலிங்கான பொருளும் வச்சுக்கலாம். அது போக இதுல வெஜிடபிள்ஸ் வந்து பாத்தீங்கன்னா மற்றதெல்லாம் வந்து உங்களுக்கு வந்து வெறும் பத்து நாள் தான் வருதுன்னா இதுல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி நூறு நாள் ஃப்ரெஷ்னஸ் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு காய்கறி அழுவி போகாது. இந்த ஆஃபர் வந்து பாத்தீங்கன்னா வெறும் மூணு நாள் தான், இருபத்தஞ்சு, இருபத்தாறு, இருபத்தி ஏழு வெள்ளி விழா முந்தி நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, நேர்ல வாங்க. நீங்க இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேல பொருள் எடுக்கிறவங்களுக்கு கண்டிப்பா உங்களுக்கு இருபத்தஞ்சு பொருள் நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க.
ஆனால் இப்போ வந்து இப்போ நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க.
ம் ம்
இப்போ வந்து இஎம்ஐ ஃபெசிலிட்டி நம்ம வந்து பண்ணி கொடுக்குறோமா?
கண்டிப்பாங்கண்ணா. அதாவது இஎம்ஐ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மற்ற பக்கம் வந்து பாத்தீங்கன்னா வட்டி வரும். நம்மள்ட்ட வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட் வட்டியில நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். உங்களுக்கு வந்து எந்த பொருளை எடுத்தாலும் சரி, பர்னிச்சர், ஒரு ஸ்மால் அப்ளையன்ஸு, இந்த மாதிரி ஃப்ரிட்ஜு, டிவி, வாஷிங் மிஷின் நீங்க எது எடுத்தாலும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இஎம்ஐயுமே வந்து பாத்தீங்கன்னா நீங்க ஜாமீன் போடணும்னு அவசியம் கிடையாது. நீங்க வந்து உங்க உங்க உங்களோட ப்ரூஃப் கொண்டாந்தீங்கன்னா போதும், ஜீரோ பர்சன்ட் வட்டியில நம்ம இஎம்ஐ பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். முன்பணமும் வந்து பாத்தீங்கன்னா வெறும் நீங்க வந்து நீங்க ஜீரோ முன்பணத்துல நீங்க வந்து வெறும் இல்லைன்னா டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டும் நீங்க கட்டிட்டு நீங்க தாராளமா பொருள் எடுத்துக்கலாம். ம்
ஓகே, இப்போ நம்ம இஎம்ஐல எடுக்கிறனால வந்து எங்களுக்கு அந்த கிஃப்ட் எல்லாம் கொடுப்பீங்களா இல்லை கொடுக்க மாட்டீங்களா?
கண்டிப்பாங்கண்ணா. இஎம்ஐ கொடுத்தாலும் எல்லா எல்லாத்துக்குமே அனைத்து இதுக்குமே வந்து நம்ம இஎம்ஐ நம்ம பொருள் கிஃப்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். அந்த இருபத்தஞ்சு பரிசு பொருள் நமக்கு கிடைக்கும்.
ம் இருபத்தஞ்சு கண்டிப்பாங்கண்ணா. நீங்க வந்து எடுங்க, உங்களுக்கு இருபத்தஞ்சு இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேல பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சு பொருள் கம்ப்ளீட்டா உங்களுக்கு கொடுத்துருவோம். அடுத்து நம்ம கட்டில் பார்க்கலாம். கட்டில் வந்து பாத்தீங்கன்னா இப்ப எல்லாமே வந்து எங்க எனக்கு கட்டில் வந்து வெடிக்குதுங்க, இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் எல்லாம் நிறைய சொல்றாங்க, உளுத்து போகுது, எங்களுக்கு கட்டில் வந்து நல்லா குவாலிட்டியா கொடுங்க அப்படின்னா நம்ம கிட்ட இருக்கு. நம்மள்ட்ட ரப்பர் வுட் இருக்கு, டீக் வுட் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் வந்து பதிமூணாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்ம four feet, five feet, six feet எல்லா சைஸ்லயுமே நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கு. அது போக மேட்ரஸ்லாம் வந்து போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து பெப்ஸ் மேட்ரஸ் பண்ணி கொடுத்துருக்கோம், ஃபார்விசி கொடுத்துட்டு இருக்கோம், டீரோ பிளக்ஸ் இருக்கு, ஸ்டார் ஸ்லிப் இருக்கு, எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா நம்ம பிராண்டட் தான் கொடுத்துட்டு இருக்கோம். வாரண்டி வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் வாரண்டியோட நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா நீங்க வந்து இதுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இஎம்ஐ போடுவீங்கன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு வெறும் வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ பர்சன்ட் வட்டியில நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் நீங்க டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டும் நீங்க கட்டிட்டு மாச இஎம்ஐயா நம்ம இங்க போட்டுக்கலாம். மேட்ரஸ் எல்லாம் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் நம்ம வந்து தலகாணி, மெத்த விரிப்பு, அது போக வந்து பாத்தீங்கன்னா இருபத்தையாயிரம் ரூபாய்க்கு மேல எடுக்கிறதுக்கு அதே தான் முதல் சொன்னது இருபத்தஞ்சு பொருள் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நம்ம ஆஃபர் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. நீங்க நேர்ல வாங்க. வர எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா வந்து கண்டிப்பா அனைத்து கஸ்டமருக்குமே கிஃப்ட் கண்டிப்பா இருக்கு. அது போக டைனிங் டேபிளும் வந்து பாத்தீங்கன்னா நம்ம வெறும் வந்து ஒன்பதாயிரம் ரூபா வர டைனிங் டேபிள் வெறும் ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இது மட்டும் தான் மாடலான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்னும் மாடல் அவைலபிள் நம்ம கிட்ட இருக்கு. நீங்க நேர்ல வாங்க. அது போக வந்து நம்ம தையல் மிஷின் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். மிஷினுமே வந்து பாத்தீங்கன்னா வெறும் நார்மலா நீங்க எடுத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா வர மிஷின் இப்போ ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். பவர் மிஷினும் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதுவுமே வந்து பாத்தீங்கன்னா ஜீரோ வெறும் டாக்குமெண்ட் சார்ஜ் மட்டும் கட்டிட்டு நீங்க மாச இஎம்ஐ நீங்க போட்டுக்கலாம். கண்டிப்பா இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க. இருபத்தி அஞ்சு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு இந்த மூணு நாள் தான் இந்த ஆஃபர் நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா வர அனைவருக்குமே நீங்க வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் கண்டிப்பா உண்டு. நேர்ல வந்து விசிட் பண்ணுங்க.
அண்ணன் வந்து பார்த்தீங்கன்னா இன்ச் பை இன்ச்சா வந்து இந்த கடையில் என்னென்ன ஆஃபர் இருக்கு எப்படின்னு சொல்லியிருக்காரு. ரொம்ப முக்கியமாக என்ன பார்த்தீங்கன்னா இந்த இருபத்தஞ்சாவது ஆண்டு விழா, அதாவது வெள்ளி விழாவை முன்னிட்டு வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பான ஒரு ஆஃபர் கொடுக்குறாங்க. இருபத்தி ஐயாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணீங்கன்னா இருபத்தஞ்சு பரிசு பொருள்னு சொல்லியிருக்காங்க. நான் கூட போகும்போது வாங்கிட்டு போலான்னு இருக்கேன். ஸோ அந்த அளவுக்கு எக்ஸைட்டான நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஒரு மூணு நாளைக்கு, அதான் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்குமே இந்த ஆஃபர் பண்ணி கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாம அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்க அந்த கடைக்கு வந்து நீங்க பொருள் வாங்கலாம்னு பரவாயில்லைங்க, இந்த கடையில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்னு தெரிஞ்சிருக்கான்னு விசிட் பண்ணுங்க. அப்படி விசிட் பண்றவங்க கூட ஒரு சூப்பரான ஒரு கிஃப்ட் கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அது என்னங்க தெரிஞ்சிருக்கா நீங்க வரலாம். ஸோ நிறைய இந்த வீடியோல பேசிட்டோம். அது மட்டும் இல்ல, இந்த கடையோட அட்ரஸ், லொகேஷன் எல்லாமே இந்த வீடியோக்களை பின் பண்றேன், மறக்காம பாருங்க. இன்னும் அடுத்தடுத்த வீடியோக்களை மீண்டும் ஒரு சூப்பரான மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.